மத்திய மாநில அரசுகளை கண்டித்து AIADMK பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் கோவையில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து அன்று நடைபெற்ற மாபெரும் கண்டன பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் சில பகுதிகளை நீங்கள் இப்போது காணலாம். ஒரு செய்தி எல்லா தரப்பினரையும் சென்றடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நாமும் இந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பியுள்ளோம். ஜெயா பிளஸ் டிவிக்கு நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்ற பட்டத்தை பெறுவதில் அவருடன் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியில் போலி மற்றும் காலாவதி மருந்து விநியோகம் காரணமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் மரணமடைந்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. வாந்தி, பேதி, காலரா, சிக்குன்குனியா, பன்றி காய்ச்சல் போன்ற நோய்கள் காரணமாக தமிழக மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை நாம் தினமும் படிக்கிறோம், கேள்விப்படுகிறோம். இந்த வியாதிகள் எல்லாம் தாமாக வருவதில்லை, சுகாதாரமின்மை காரணமாக வருகின்றன. எங்கே பார்த்தாலும் அசுத்தமாக இருக்கிறது. மழை பெய்தவுடன் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் தேங்குகிறது. இந்த அசுத்தமான நீரில்தான் நோய்களை உருவாக்கக்கூடிய கொசுக்களும் ஈக்களும் இனப்பெருக்கம் செய்கின்றன. தேங்கி கிடக்கும் அசுத்தமான நீரை அகற்றி அந்த இடங்களை சுத்தம் செய்வதிலோ அல்லது கொசுக்கள் மற்றும் ஈக்களை கொல்வதிலோ உள்ளாட்சி அமைப்புகள் துளியும் கவனம் செலுத்துவதில்லை. இந்த பணிகளில் கவனம் செலுத்துமாறு அடிக்கடி பெட்ரோலிய பொருட்களின் விலையை உயர்த்த மத்திய அரசு முடிவெடுப்பதில் திமுக மத்திய மந்திரிகளுக்கும் பங்கு இருக்கிறது. பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவற்றின் விலைகளை உயர்த்துவது என முடிவெடுக்கப்பட்ட மத்திய அமைச்சர்கள் கூட்டத்திற்கு பிறகு பேட்டியளித்த மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் இதற்கான கூட்டத்தில் திமுக மந்திரி மு க அழகிரி கலந்து கொண்டார் என்றும் இந்த விலை உயர்விற்கு திமுக ஒப்புதல் அளித்துள்ளது என்றும் குறிப்பிட்டார். பெட்ரோலிய பொருட்களின் விலை உயர்வு மூலம் ஏற்பட்டுள்ள விலைவாசி உயர்விற்கு இவர்கள்தான் பொறுப்பு. இந்த பொறுப்பிலிருந்து திமுக தப்பித்துக் கொள்ள முடியாது. தற்போதுள்ள மைனாரிட்டி திமுக அரசு தமிழக மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்து கொள்கின்ற நிலையில் இல்லை. ரவுடிகள், குண்டர்கள், குற்றவாளிகள், சமூக விரோதிகள், பதுக்கல்காரர்கள் ஆகியோரை மட்டுமே காக்கின்ற அரசாக இந்த மைனாரிட்டி திமுக அரசு திகழ்கிறது. அதனால்தான் விலைவாசி உயர்வு குறித்த பிரச்சனையில் மைனாரிட்டி திமுக அரசு அக்கறை காட்டாமல் இருக்கிறது. எனவேதான் மக்களின் குறைகளை தீர்க்க எந்த விதமான நடவடிக்கையையும் இந்த மைனாரிட்டி திமுக அரசு எடுக்கவில்லை. அடுத்தபடியாக மின்சார பிரச்சனையை நாம் பார்ப்போம். உலகம் முன்னேறிவிட்டது. இந்த முறையாக்கு என்று கூறுபவர்.
நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.